அனைவருக்கும் வானத்தைப் போல சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. மூன்றாவது முறையாக நடிகை மாற்றம். வானத்தைப் போல சீரியலில் என்ன நடக்கிறது? தற்போது வானத்தைப் போல சீரியலில் பொன்னி கேரக்டரில் நடிக்கும் பிரீத்தி குமாருக்கு பதிலாக சாந்தினி பிரகாஷ் நடிக்கிறார். தமிழ் சின்னத்திரையில் முக்கிய சீரியல்களில் ஒன்று வானத்தைப் போல. அண்ணன் தங்கை பாசத்தை மையமாக வைத்து திரைக்கதை அமைக்கப்பட்டுள்ள இந்த சீரியலில் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் அடிக்கடி நடிகர் நடிகைகள் மாற்றம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தற்போது வானத்தைப் போல சீரியலில் பொன்னி கேரக்டரில் நடிக்கும் பிரீத்தி குமாருக்கு பதிலாக சாந்தினி பிரகாஷ் நடிக்கிறார். சீரியல் தொடங்கியது முதல் பொன்னி கேரக்டர் தற்போது மூன்றாவது முறையாக மாற்றப்பட்டுள்ளது. முதலில் சங்கீதா என்பவர் பொன்னி கேரக்டரில் நடித்து வந்தார். அதன் பிறகு அவருக்கு பதிலான பிரீத்தி குமார் பொன்னியாக நடித்து வந்த நிலையில் தற்போது அவரும் சீரியலில் இருந்து விலகியதால் அவருக்கு பதிலாக சாந்தினி பிரகாஷ் நடித்து வருகிறார். இவரது காட்சிகள் வரும் வாரத்தில் ஒளிபரப்பாக உள்ளது. விஜய் டிவியின் ராஜா ராணி, சரவணன் மீனாட்சி, காற்றின் மொழி உள்ளிட்ட தொடர்களில் நடித்து பிரபலமான சாந்தினி பிரகாஷ் பொன்னி கேரக்டரில் நடிக்க ஆர்வமாக இருப்பதாகவும் தனது சமூக வலைத்தள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். வானத்தைப் போல சீரியலில் நாயகன் சின்ராசு அவரது தங்கை துளசி இருவருக்கும் இடையேயான பாசப்பிணைப்பினை ஏற்படுத்துகிறது. வானத்தைப் போல சின்ராசு கேரக்டரில் இனி நடிக்கப் போவது ஜீ தமிழ் முத்துராசுவா? சன் டிவியில் டிஆர்பியில் முதலிடத்தில் ஒளிபரப்பாகி வந்த வானத்தைப் போல சீரியலின் தொடர் மாற்றம் ரசிகர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இப்போதுதான் தங்கச்சி கேரக்டரை மாற்றிவிட்டார்கள், அடுத்தது அண்ணனா என்று ரசிகர்கள் குழப்பத்தில் இருந்து வருகின்றனர். சின்ராசு விலகிவிட்டதால் அவரை சீரியலில் காணவில்லை என ஒரு வாரமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். சின்ராசு விலகிவிட்டதால் அவரை சீரியலில் காணவில்லை என ஒரு வாரமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். சன் டிவியில் டிஆர்பியில் முதலிடத்தில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களில் ஒன்றான வானத்தைப் போல சீரியலுக்கு ரசிகர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. இந்த சீரியலின் கதை பல திரைப்படங்களில் வருவது போன்று இருந்தாலும் இந்த சீரியலுக்கு என்று தனித்துவமான ரசிகர்கள் பலர் இருந்து வருகின்றனர். அண்ணன் தங்கச்சி கதையை மையமாக கொண்டு இந்த சீரியலில் இருந்து வருவதால் குடும்ப பாங்காக இருக்கிறது என்று பலர் கருத்து தெரிவிக்கின்றனர். திரைப்படங்களில் மட்டுமல்லாமல் சீரியல்களிலும் குடும்ப சீரியல்களை அதிகமாக ரசிக்கும் ரசிகர்களுக்கு இந்த சீரியலை நன்றாக பிடித்துவிட்டது. ஆனால் தற்போது இந்த சீரியலில் நடந்து வரும் மாற்றங்களை ரசிகர்கள் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சீரியல்களில் கதாநாயகனோ கதாநாயகியோ மாற்றப்படுவது ஒன்றும் புதிய விஷயமல்ல. ஆனால் வெற்றிகரமான சீரியல்களில் அடுத்தடுத்து தொடர்ந்து மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருப்பது பார்த்து கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கு சரி ஏமாற்றமாகத்தான் இருந்து வருகிறதாம்.
தங்கையின் மீது உயிரையே வைத்திருக்கும் அண்ணனாக தமன்குமார் சின்ராசு எனும் பெயரில் நடித்து வருகிறார். இந்த சீரியல் தொடங்கி தற்போது ஒரு வருடங்கள் முடிவடைந்து இருக்கும் நேரத்தில் ஒரு வருட காலமாக அண்ணன் கேரக்டரில் தமன்குமாரை பார்த்து வந்த ரசிகர்கள் தற்போது அவருடைய மாற்றம் சீரியலில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறி வருகின்றனர். ஏற்கனவே ஸ்வேதா கல்கே துளசி கேரக்டரில் சின்ராசுவின் தங்கச்சியாக நடித்து வந்தார். தற்போது அவரும் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக மான்யா ஆனந்த் துளசி கேரக்டரில் நடித்து வருகிறார். துளசியின் மாற்றம் நல்லாவே இல்லை என்று ரசிகர்கள் ஃபீல் பண்ணி கொண்டிருக்கும் போது சின்ராசுவின் மாற்றமும் ரசிகர்களை ஏமாற்றம் அடைய வைத்துள்ளது. தற்போது வரைக்கும் சின்ராசுவின் கேரக்டரில் யார் நடிக்கப் போகிறார் என்று ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருந்த நேரத்தில் தற்போது ஸ்ரீகுமார் நடிக்கப் போகிறார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளது. ஸ்ரீகுமார் ஏற்கனவே பல சீரியல்களில் நடித்து இருந்தாலும் கடைசியாக ஜீ தமிழில் ஒளிபரப்பான யாரடி நீ மோகினி சீரியலில் நடித்து இருந்தார். தற்போது அந்த சீரியல் முடிவடைந்த பிறகு எந்த சீரியல்களிலும் நடிக்காமல் இருந்த இவர் வானத்தைப் போல சீரியலில் சின்ராசு கேரக்டரில் நடிக்க இருக்கிறார் என்ற செய்தியை கேட்டு ரசிகர்கள் இனி ஜீ தமிழ் முத்துராசுதான் சன் டிவி சின்ராசுவா என்று கலாய்த்து வருகின்றனர். இவ்வாறாக வானத்தைப் போல சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.